அமல, என் தங்க குட்டி, என் வயிறு புள்ள, இப்பதான் இந்த அம்மாவை பார்க்கணும்னு வரணும்னு தோணுச்சாடி உனக்கு? அதான் வந்துட்டே இல்லம்மா. நல்லா வந்தப்போ ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு கூட வீட்டு பக்கம் வராம இருந்துட்டல. எல்லா வீட்லயும் விசேஷம்னோடையும் எல்லா வீட்லயும் பிள்ளைங்களாம் இருக்கிறத பார்க்க அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. காசு பணம்லாம் இல்லாத போதெல்லாம் எங்க கூட இருந்தேன். இன்னைக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு இருக்குது எல்லாமே. அப்படி இருந்து நீ இல்லைன்னோடைய ஒவ்வொரு நிமிஷமும் அம்மாவும் அப்பாவும் எப்படி துடிச்சு போயிட்டா தெரியுமா? ஒன்னும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருந்தேன் அங்கேயும். எங்க இருந்த நல்லா பாரு, வத்தலும் தொத்தலுமா இழைச்சு போய். நல்லாதாம்மா இருக்கேன். நீ தான் பாரு லொடக்குன்னு போயிட்ட. ஒழுங்கா சாப்பிட்றியா இல்லையா? எங்கிட்ட போய் நல்ல சாப்பாடு சாப்பிடுறது, உன்னைய நினைச்சு கவலைப்படுறதா, உங்க அப்பனை நினைச்சு கவலைப்படுறதா? என் வாழ்க்கை முழுக்க உங்க ரெண்டு பேத்தையும் நினைச்சே நினைச்சே நான் ஓடா தேஞ்சு போயிட்டேன் போ.
ஏமாடி அமுலு, உங்க ஆத்தாக்காரி ஒன்னே என்ன நினைச்சு ஓடா தேஞ்சாலாம். இது நம்புற மாதிரியே இருக்கு. இதுக்குன்னு நான் என்னம்மா பண்ண முடியும்?
உங்க அப்பா வீடே தங்க மாட்டாரு. 10 ரூபா இருந்தாலும் குடிச்சுப்புட்டு ஆடுறது ஓடுறது இதே ஒரு பொழப்பு தான். தினந்தோறும் சண்டை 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 தான். மூச்சு விட்ட முடியலம்மா. ஒவ்வொரு நிமிஷமும் அம்புட்டு கஷ்டம். ஒன்ன ஒரு இடத்துல கட்டி கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை, நிம்மதி ஆயிடுவேன். அதுக்காக தானே இந்த உசுரை கையில புடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்குறேன். ஐயோ அம்மா, ஒன்றும் இல்லை. நீ இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க, விடு. என்னத்தை விடுறது? ஏம்மா வீட்டு பக்கமே வராம இருந்த? அப்படி என்ன உனக்கு வேலை? ஆபீஸ்ல வேலைம்மா, மற்றபடி ஒன்றும் இல்லை. லீவ் கிடைச்சிருச்சு, அதான் வந்துட்டேன்ல. ஆமா, தீபாவளிக்கு வந்திருந்தா வகை வகையா பலகாரம் செஞ்சு எல்லாமே பண்ணி இருந்திருப்பேன். தீபாவளி நேரத்துல வாராம வந்திருக்க பாரு.
இப்ப மட்டும் என்ன புள்ள வந்திருக்கு, எல்லா பலகாரத்தையும் செய்யி.
செய்யாம வேற எது செய்வா? என்ன வேணும் ஏதுன்னு சொல்லிட்டு தங்கம் எல்லாம் செஞ்சு தர சொல்றேன். எனக்கு ஒன்றும் வேணாம். இத்தனை நாள் தான் நீயும் அப்பாவும் கஷ்டப்பட்டீங்க. இப்பதான் நான் வந்துட்டேல. நான் வந்துட்டு இங்க இருந்து போற வரைக்கும் உங்க ரெண்டு பேத்துக்கு ரெஸ்ட் தான். இது மறுபடியும் போறியா? ஆமாம்மா, போய் வேலையை பார்க்கணும்ல. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ வேலைக்கு போகவும் வேணாம், ஒண்ணு வேணாம். நீ இங்கேயே இரு. ஏம்மா, லீவ்ல தான் வந்திருக்கேன், மறுபடியும் கிளம்பி தான் ஆகணும். ஆமா, நீ போனா ஒரே இதை ஊரை பக்கம் பார்க்காம ஏன் அங்கேயே இருந்துக்குவ? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ இங்கேயே இரு. காலமே கெட்டு போய் கிடக்குது. அது இல்லாம வயசுக்கு வந்த பிள்ளைய வேலைக்கு அனுப்பி சம்பாதிக்கிறோன்னு எல்லாருமே பேசுறாங்க ஒரு மாதிரி. இதுல என்னம்மா இருக்கு? இதுல என்ன இருக்கா? பாக்குறவங்கள எப்படி பேசுறாங்க தெரியுமா? கொஞ்சமாவது அறிவு இருக்கா? புருஷன் பொண்டாட்டிக்கு காசு தான் முக்கியம். கடையே கதின்னு கிடக்கிற பொண்டாட்டி புருஷங்காரன் குடிச்சுக்கிட்டு திரியிறான். பொம்பளை பிள்ளைய வெளியூருக்கு அனுப்பி சம்பாதிக்க வச்சு அது காசுல உட்காந்து திங்கிறாங்கன்னு எல்லாம் பேசுறாங்க. இனி நீ எங்கேயும் போவேணாம். உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும். இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது. அம்மா, இப்போதைக்கு எதுக்கு அந்த பேச்சு?
நீ உட்காரு, நான் போயிட்டு உனக்கு காஃபி எதுவும் போட்டு எடுத்துட்டு வரேன். மடி
எம்மாடி, அப்பாவுக்கு காப்பியெல்லாம் வேணாம்மா, ஒரு 200 ரூபா கொடுமா, அது போதும். சாச்சு புட்டாடா எரிமலைய.
பார்த்து வா சோக்கு, பார்த்து வா.
ஆமா, ஐயோ பெண்டு நிமித்தி புட்டாங்க. ஒரு ஓங்கி ஒரு மிதி விட்டாங்க பாரு, கொபுக்கடின்னு வாயை மூடிட்டேன். இல்லைன்னு வையே குடலு குந்தாணியெல்லாம் வாய் வழிய கொபுக்கடின்னு வெளியே வந்திருக்கும். ஐயோ ஆமா. ஆனாலும் லைலா, உனக்கம்பட்ட தைரியம் தான். போலீஸ் அந்த அடி அடிச்சோம், கொஞ்சம் கூட அசராம நிக்கிற. ஆனா எனக்கெல்லாம் ஒரே அடிதான், டம்முன்னு விழுந்துட்டேன். ஐயோ,
ஏறுங்க, எந்திரிங்க.
ஆத்தாடி, என் பையன் வாயா, என்னையா இது கோலம்? எப்ப போன எப்ப வார?
நான் என்ன பிக்னிக்கா போனேன்? போன உடனே வாரத்துக்கு போனது போலீஸ் ஸ்டேஷனு. முன்ன பின்ன ஆகத்தானே செய்யும்.
ஐயா, குரலே தட்டு தடுமாறுது.
அம்புட்டு அடி பயங்கரம் அடிச்சாங்களா.
என்னது அடிச்சாங்களா?
உரிச்சு உப்பு மிளகா மட்டும்தான் தடவுல, மற்றபடி எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஆத்தே ஆத்தே, நான் சொன்னேனே கேட்டியா? இந்த சிரிக்கி மவளோட சேராதே, இவளோட சேராதேன்னு சொன்னேனே கேட்டியா? ஆட்டம் கட்டுனேன். எதையோ தேவதே தேவனு கடைசியில் இந்த தேவாங்க கூட்டிட்டு வந்து இன்னைக்கு உன்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டது தாண்டா மிச்சம். ஐயோ, ரொம்ப அடிச்சு போட்டாங்களாடா. சின்ன வயசுல இருந்தே நான் ஒரு அடி கூட அடிச்சு வளர்க்காததுக்கு தான் இன்னைக்கு ஊர் உலகத்துல எல்லாம் போய் அடி வாங்கிட்டு வரியா நீ?
ஏற்கனவே புண்ணாயி கிடக்கு, இதுல வெந்த புண்ணுல நீ வேற வேலை பாக்காம கம்முன்னு போமா.
ஆமா, அம்மா சொல்றதை கேட்டு தொலைனா கேட்டியா? இந்த ராட்சசி என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கு பிடிச்சது உனக்கு கேரகம். அன்னைக்கு இவளை விரும்புறேன்னு சொல்லிட்டு போனதுக்கு தான் இவங்க அப்பா உன்னை உரி உரின்னு உரிச்சா. அதுக்கப்புறம் தான் உன் வாழ்க்கையில உன்னைய விட்டு அந்த
கேரு, உன் வாயை கொஞ்ச நேரம் மூட மாட்டேன்
என்னடா இவளை திட்டுவன்னு பார்த்தா என்ன திட்டுற?
பாரு. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
ஆமாண்டா, என் வேலை என்னமோ அதை மட்டும் தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டு விட்டு ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்ல, என் புத்தியை நட்சத்திரத்திலேயே முட்டிக்கணும்.
எல்லா பக்கமும் செவுரு இருக்குல்ல, அங்க போய் முட்டிக்க போ அங்கிட்டு. தாயா பையன் உத வாங்கிட்டு வந்திருக்கானே, ஒரு ஒத்தரம் கொடுப்போம். அது இல்ல, இவளை நோண்டலைன்னா உனக்கு தூக்கம் வராது.
இப்ப கூட உனக்கு இவதான் முக்கியம், நான் முக்கியம் இல்லல்ல. சரிடா சரி, நீ நடத்து பாரு, என்ன கதிக்கு இவ உன்னை கொண்டு போக போறான்னு பாரு.
பாரு, என் பொண்டாட்டி வந்த நேரம் இப்ப வேணா எனக்கு தாறுமாறா இருக்கலாம், ஆனா ஒரு நாள் எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாரு.
இவள ஒரு வார்த்தை பேசக்கூடாதே, அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு வந்துருவேன்.
யாரு என் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை பேசுனேன்னு வையே, உனக்கே இந்த வீட்டுல இடம் கிடையாது.
ஆமா, பொண்டாட்டி போண்டாட்டின்னு இதெல்லாம் ஆறி போகும்போது உனக்கு என் அருமை தெரியும். போடாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் மிதி வாங்கிட்டு வரும்போது இந்த பேச்சு, இன்னும் ஊர் முழுக்க அடி வாங்கிட்டு வந்தா என்ன பேச்சு பேசுவேன். அடியே, நீ அனுபவிப்படி, அனுபவிப்ப.
உங்க ஆத்தா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கு, இது நல்லதுக்கு இல்லை சொல்லிவிட்டேன்.
அது கிடக்குது லூசு கிளவி, அது பேசுறதுல நீ பெருசா எடுத்துக்காத. ஏற்கனவே நான் நொந்து போய் கிடக்குறேன், இதுல என்னால ஒண்ணும் பண்ண முடியல. அப்படியே என்ன கைத்தாங்கள அந்த சோபால மட்டும் உட்கார வை, நான் அப்படியே அங்கேயே ஐக்கியம் ஆயிக்கிறேன்.
சரி பார்த்து வா அசோக்.
அம்மா அதடி ஏம்மா, என்னத்த திம்பாங்கன்னே தெரியலடா. என்ன அடி, ஒத்த அடியில சுருண்டு விழுந்துட்டனே அம்மா. இதுல இருந்து நல்லா ஒண்ணு மட்டும் புரியுது, நான் ரொம்ப வீக்கா இருக்கேன்னு. ஏம்மா, போலீஸுக்கிட்ட மட்டும் அடி வாங்கினா 10 ஜென்மத்துக்கு எந்திரிக்க முடியாது போல இருக்கே. என்ன அடி, யாரு நினைச்சு அடிச்சாங்களோ எதை நினைச்சு அடிச்சாங்களோ, அடி உயிர் போகுது.
அசோக்கு ரொம்ப பாவம், எல்லாம் என்னாலதான்.
இங்க ரெண்டு பத்தியும் ஆளையே காணோம். அமுதா, அமுதா, அரவிந்த்
பாத்ரூம்ல இருக்கேயா?
சரி சரி, பாத்ரூம்ல இருக்காங்களா? வரட்டும் வரட்டும்.
பா, வந்து அப்படியே உட்காருப்பா.
என்னாச்சு?
பையன் பாத்ரூம் போகணும்னா அதான் சரி கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்.
சரி சரி, இந்தா பால் கேட்டான்ல, அதான் பால் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரியா சரியா.
பால் ஊற்றி தரவையா? இல்லப்பா, நல்லா ஊற்றி ஆற வச்சிருங்க, சூடாலாம் வேண்டாம்.
ஓ, யாருக்கிட்ட? உங்க அப்பா கிட்ட தானே சொல்ற பால் ஊத்துறதுக்கு. அந்த ஆள் ஊத்தினா கீழே மேலே ஊற்றி போடுவது. நீ கம்முன்னு வையி, நானே ஊத்திடுறேன்.
அப்ப சரி, நீ ஏன் வந்து ஊத்து. டாக்டர் எதுவும் வந்தாரா?
இல்லையா, அந்த நர்ஸு பாப்பா தான் வந்துச்சு.
என்ன சொன்னுச்சு? எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமாமா?
அதான் பையன் நேற்று தண்ணி குடிச்சதுக்கே உள்ள எரியுது எரியுதுன்னு சொன்னான்ல, அதான் சரி அதுக்கேத்தாப்புல இன்னைக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுப்பாங்களாமா. இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடில் எல்லாமே கொஞ்சம் சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. அதை சேர்த்துக்கிடும் போதும் இந்த மாதிரி எரிஞ்சுது அப்படின்னா இன்னும் ஒரு 2-3 நாள் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எதுவும் இல்லைன்னா இவரை நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவர் எரியுது எரியுதுன்னு சொன்னார்னா மறுபடியும் அங்கேருந்து நீங்கள் ஓடி வரதா இருக்கும். இருந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னுச்சு அந்த பாப்பா. சரிம்மா அப்படின்னா என்ன, இருக்க இருக்க ரூமு வாடகை தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஏறிக்கிட்டே இருக்கும்.
அப்படின்னு.
அதான் சரி நீங்கள் எல்லாரோடையும் இருக்கிற மாதிரி நார்மல் வாடகை போட்டுக்கிறீங்களா இல்லை தனி ரூமே இருக்கட்டுமான்னு கேட்டுச்சு. அதான் நான் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டு சொல்கிறேன்னு. என்னையா பண்ணுறது?
ஏண்டி, நம்ம சம்பாரிச்சதே நம்ம பிள்ளைக்காக தான். அவனுக்கு முன்னாடி என்னடி காசு கிடக்குது? அதுவும் இல்லாம இங்கன்னா அவன் தனியா இருந்தானா அக்கா அப்படியே எங்கிட்ட எங்கிட்ட ஊர் சுத்திக்கிட்டு அப்படியே அப்படியே வரலாம். அங்க அங்கேயே எதுக்கு, இங்கேயே இருக்கட்டும். ஏன்பா இங்கே இருந்துக்கலாம் தானே? ம் சரிப்பா. அதுவும் இல்லாம தம்பியோட வேலை செஞ்சாங்கல்ல அந்த டீச்சர் அவங்க எல்லாம் வாராங்களாமா இன்னைக்கு பாக்குறதுக்கு. அதான் இங்கே இருந்தாங்கன்னா நம்ம ஊருக்காரவங்களும் வருவாங்க, வந்து பார்த்துட்டு போவாங்க. இதுல தனி ரூமா இருந்தா பிரச்சனை இல்லைல்ல, இல்லைன்னா மற்ற இடத்துல இருந்தா திட்டுவாங்கல்ல.
சரி சரி, வாராகலாமா?
நேத்தே வர வேண்டியதாமா, மீட்டிங் ஆமா, அதனால சொல்லி பிரின்சிபல் சார் தான் போன் போட்டாரு. சரிங்க நாங்க இங்க ஆஸ்பத்திரியில தான் இருக்கோம் வாங்க அப்படின்னு.
பரவாயில்லையா, பாரியா, நம்ம ஊருக்காரவங்க எல்லாரும் வந்துட்டு போனாங்க. எனக்கு அம்புட்டு ஒரு பக்கம் சந்தோஷம்தான். இத்தனை பேர்த்த நம்ம இவ்வளோ சந்தோஷம் சேர்த்து வச்சிருக்கோம் பாரு.
ஆமா அமுதா, நான் கூட என்னமோ நினைச்சேன் நம்மளுக்கெல்லாம் எந்த சொந்தம் இருக்கு பந்தம் இருக்குன்னு. ஆனா இத்தனை சொந்தத்தை சேர்த்து வச்சிருக்கோம்னு நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் புரியுது. அதுவும் இல்லாம சரோஜாக்கா வேற ஃபோன் பண்ணுச்சு, தங்கம் ஏதோ வருதாமா நம்ம பையனை பாக்குறதுக்கு.
தங்கம்மா?
ஆமா தங்கம் தான் வாரேன்னுச்சு. அவளுக்கு ரூம் எல்லாம் எதுவும் தெரியாது, கொஞ்சம் ஆஸ்பத்திரியில வெளியே நில்லுங்க, அவ வந்தோடனே உள்ள கூட்டிட்டு போங்க அப்படின்னுச்சு. சரிக்கா வரட்டும் அப்படின்னு.
பரவாயில்லைங்க, ஒரு காலத்தில் தங்கம் என்னென்ன வேலை பார்த்தா, இன்னைக்கு பாருங்க அவெல்லாம் வார.
என்ன பண்றது, காலம் எல்லாத்தையும் மாத்த தானே செய்யுது.
மகா ஃபோன் பண்ணாலப்பா? ஆ, மகா காலையிலே உன் நம்பருக்கு போன் போட்டுச்சியா. நான் தான் தம்பி தூங்கிட்டு இருக்கேன், எந்திரிச்ச அப்புறம் நான் போன் போட்டு தரேமா அப்படின்னு. இப்பதான் நீ சொன்னோன்னே ஞாபகம் வருது பாரு. இந்த அவங்களே எல்லாம் வாரேன்னு தான் சொன்னாங்க. ஓ சரிப்பா.
சரி, இந்த ஒரு நிமிஷம் இந்த இந்த துணியை மட்டும் கசக்கி போட்டு வந்துடுறேன்.
சரி சரி, போயிட்டு வா. அப்பா ஃபோன் கொடுங்கப்பா, பூமாரிக்கு ஒரு வார்த்தை பேசிக்கிறேன். ஆ சரிப்பா, தயிர் எடுத்துட்டு வந்தாரேன்.
பூமாரி, டிஃபன் செய்யறது என்னம்மா செய்யட்டும்? நீ என்ன இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறியா இல்லையா? நீ இன்னைக்கு நான் லீவ் சொல்லிட்டேன், அரவிந்த் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும்னு. அப்படியா, சரி. நான் தான் சமைக்கிறதுக்கு தான் பார்த்தேன். சரி, நீ இருக்கிற மாதிரி தான் உனக்கு சேர்த்து சமைப்போம். நேற்றே ஆக்கி வச்சதெல்லாம் அப்படியே மிச்சப்பட்டு இல்லை எடுத்துல மாட்டுக்கு தட்டுனேன், அதுக்கு தான் கேட்டேன். இல்லை, நீ இப்போ அண்ணன் வருவார்ல, அண்ணனோட நான் அப்படியே அவருக்கு போய்க்கிறேன். சரிம்மா சரி. இல்லை, போன் அடிக்கிற மாதிரி இருக்கு, போய் பாரு. ஆ சரிங்க. நீ அப்பா இதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் நான் ஆயிருது போ.
ஹலோ பூமாரி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க?
இப்போ எல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டியா எதுவும்?
மணி எத்தனை, இப்பயேவா சாப்பிட்றது? இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பால் அப்பா கொண்டு வந்திருக்காங்க, ஆறுனதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும்.
சரி சரி.
சரி, அங்கே ஸ்கூலில் லீவ் சொல்லிட்டியா எனக்கு?
ஆ சொல்லிட்டேன்டா. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு நானுமே வேலைக்கு போகல, உன்னை பார்க்கறதுக்கு தான் வாரேன். அதனால் நான் லீவு ரெண்டு பேத்துக்குமே சேர்த்து தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்.
ஓ சரி சரி, அதான் என்ன பண்ணியோ எதுனா கேட்க கூப்பிட்டேன். ஸ்கூலில் எதுவும் சொன்னாங்களா?
பிரின்ஸிபல் சார் தான் திட்டினாரு. நம்மளாம் இருக்கோம்ல, நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா நம்ம ஏதாவது பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். மற்றபடி எல்லா ஸ்டாஃப்ஸுமே உன்னை பார்க்கறதுக்கு இன்னைக்கு வாரேன்னு சொன்னாங்க. எல்லாரும் வருவாங்க.
ஓ சரி சரி சரி.
சரிடா, நானே கிளம்பி வரேன். பார்த்து பத்திரமா இரு, சரியா?